மீண்டும் நீ வேண்டும் கண்மணி பாகம் பதினொன்று. பள்ளியில் இறுதித் தேர்வு நெருங்கி கொண்டிருக்க அங்கிருந்த பள்ளியில் படிக்கின்ற பிளஸ் டூ மாணவர்களுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தாள் ஜெனி. முக்கியமாக டாக்டருக்கு படிக்க வேண்டும் என ஆசைப்படும் மாணவர்களுக்கு தனி கவனம் செலுத்தினாள். நீட் தேர்விற்கான பாடத்திட்டங்களை கூறி விளக்கமாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்திருந்தாள். நம்ம நல்ல மார்க் எடுத்தால் எளிதாக நமக்கு சீட் கிடச்சிடும், நம்ம விரும்புகிற ஊரில் போய் படிக்கலாம். இது வரைக்கும் இந்த ஊரில் படித்த யாருமே டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகலை இல்லையா? இந்த மாதிரி அப்படி நம்ம விடக்கூடாது. நம்ம ஊர் முன்னேறணும்னா செய்ய வேண்டியது படிப்பில் கவனம் செலுத்தணும். நல்ல கல்வியில் இருந்தாலே அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். உண்மையிலேயே பரீட்சை நேரம் நெருங்கும் போது மாணவர்கள் டென்ஷனாகவே இருந்தார்களோ இல்லையோ, ஜெனி மிகவும் டென்ஷனாக இருந்தாள். எப்படியாவது நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும், டாக்டருக்கு படிக்க ஆசைப்படும் மாணவர்களை கட்டாயமாக படிக்க வைக்க வேண்டும், இப்படியாக நினைத்து கொண்டாள். இடைப்பட்ட நாட்களில் ஒரே ஒரு முறை மட்டுமே தேவாவை பார்க்க முடிந்தது. இயல்பாக நலம் விசாரித்து விட்டு நகர்ந்திருந்தான். தேவாவின் தந்தை சகாயம் ஒருமுறை இவளை வீட்டிற்கு அழைத்திருந்தார். அவரை அவரது வீட்டில் சென்று பார்க்க முதல் முறையாக மனம் திறந்து பேசினார் அவர். தேவா இங்கே அதிகமாக யார்கிட்டையும் பேசுறதில்ல. முன்னாடி மீரா இருந்தபோது அவ கூட ரொம்ப நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருந்தான். அவ இறந்த பிறகு எல்லாமே மாறிப்போச்சு. பழைய கலகலப்பு கூட இப்போ சுத்தமாக இல்லை. இப்போதைக்கு பேசுகிறான்னு சொன்னால் ஒரு சில நேரங்களில் உன்கிட்ட பேசுகிறதா கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும், உன்னால் செய்ய முடியுமா என்று கேட்டார். சொல்லுங்கள் அங்கிள், என்னால் முடிஞ்சதுன்னா கட்டாயமாக செய்வேன். எத்தனை நாள் தேவா இப்படியே இருப்பான்னு எனக்கு தெரியலம்மா. வயசு அவனுக்கு ஏறிக்கிட்டே போகுது. முன்னாடி கல்யாணத்துக்கு சம்மதிச்சான், ஆனால் எதிர்பாராத விதமாக இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இனிமேல் அவன் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணுவானோ இல்லையோ அப்படிங்கிற பயம் நாளுக்கு நாள் எனக்கு அதிகமாகிட்டு வருது. அங்கிள், இதுக்கு நான் என்ன செய்ய முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? பெருசாக எதுவும் இல்லை. ஏற்கனவே நீ சொன்னதால் தாடி எல்லாம் சேவ் பண்ணிட்டு நீட்டாக மாறி இருக்கிறான். இப்போ அவன்கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பார்க்கும்போது உன்னால் சொல்ல முடியுமா? இதற்கு என்னால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அவர் இதை எப்படி எடுத்துக்குவார்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ எனக்கு தெரியல அங்கிள். என்னை முத முதல்ல பார்த்ததுலேருந்து நிறைய முறை சண்டை போட்டிருக்கிறாரு, நிறைய திட்டி இருக்கிறாரு. நான் இங்கே வேலைக்கு வரலை, வேற ஏதோ உள்நோக்கத்துக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போது சட்டுன்னு இதை பற்றி பேசினா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவார்னு எனக்கு தெரியல. பரவாயில்லம்மா, உன்னால் முடியாதுன்னா நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நீ இதை மறந்துடு. நல்ல விதமாக இயல்பாக என்றைக்காவது பேசினா நிச்சயமாக இதை பற்றி அவர்கிட்ட சொல்கிறேன் அங்கிள். நீங்கள் கவலைப்படாதீங்க, கட்டாயமாக உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்குவார். உங்களுக்கு பேரன் பேத்தி நிறைய உறவுகள் புதுசாக ஏற்படுத்தி தருவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. அன்றைக்கு இப்படி சொல்லிவிட்டு வந்திருந்தாள் ஜெனி. தேவாவின் தந்தையின் மீது தவறாக எதுவும் தோன்றவில்லை. அவருடைய ஆசை இயல்பானது தானே. ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வெளியாட்களிடம் பேசுவதை நிறையவே குறைத்திருந்தார். அப்படி எனும்போது இது போன்ற ஆசைகள் வருவது இயற்கை தானே. அடுத்த முறை தேவாவை பார்க்கும்போது இதை பற்றி கட்டாயமாக பேச வேண்டும் என நினைத்து கொண்டாள். ஆனால் இது பற்றி பேசும்போது ஒரு பெரிய சண்டையாக முடியும் என்பதை அப்போது அறியவில்லை. நாட்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு பரீட்சை கூட முடிந்திருந்தது. ஏற்கனவே நீரில் இறங்கி காப்பாற்றியது ஜெனியின் தாய் தந்தைக்கு தெரிந்திருந்தது. அவர் அன்று அவளிடம் போனில் அழைத்து பேசியிருந்தார். மகள் நல்ல விதமாக இருக்கிறாள், பத்திரமாக இருக்கிறாள் என்பதை புரிந்த பிறகு சற்று அமைதியடைந்தார். அதன் பிறகு இருவருமே அடிக்கடி அவளுக்கு ஃபோனில் அழைத்து பேசிக்கொண்டிருந்தனர். இங்கே தங்களோடு வந்து தங்கிவிடு ஜெனி, உன்னுடைய ஆசைக்காக அங்கே அனுப்பி வச்சேன், அங்கேயே இருக்க நினைக்கக்கூடாது. இப்படியாக அவளது தந்தை அவளிடம் பேசிக்கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாட்களை நகர்த்தி கொண்டிருந்தாள் ஜெனி. கடைசியாக பிடிவாதமாக அவளுடைய தந்தை அவளிடம் கேட்டபோது, அப்பா ப்ளஸ் டூ பரீட்சை முடிஞ்சிருக்குதுப்பா, ரிசல்ட் வந்த பிறகு ஒரு சில மாணவர்களுக்கு உறுதியளிச்சிருக்கிற அவங்கள டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறதா சொல்லி பாதியில் இப்படியே விட்டுட்டு வர முடியாதுப்பா, செய்கிறத சரியாக செய்யணும் இல்லையா? நீ சொல்கிறது எனக்கு புரியுது ஜெனி, நீ ஆசைப்படுற மாதிரி தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். நீ யாரை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறையோ அவங்களுக்கு நம்ம செலவுலேயே டாக்டராக்கி பார்க்கலாம். பணத்தை பற்றி கவலையே பட வேணாம். தெரியும்ப்பா, நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் என்னம்மா அங்கேருந்து இங்கே எப்போ புறப்பட்டு வர, அதுக்கு பதில் சொல்லு. இங்கே மலைக்கோயில் ஒரு திருவிழா இன்னும் கொஞ்ச நாளில் வரும்பா, அது முடிஞ்சதும் நான் நேராக அங்கே வந்துடுறேன். பிறகு உங்கள் கூட தான் இங்கே அங்கே இருப்பேன், திரும்ப இந்த ஊருக்கு வரணும்னு யோசிக்கலை என்று சொல்லவும் சற்று நிம்மதி அடைந்து காணப்பட்டார் ஜெனியின் தந்தை. இவள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த திருவிழா வருவதற்கு நாட்கள் நெருங்கி இருந்தது. திருவிழா வரப்போகிறது என்று தெரியவுமே அந்த ஊரே சற்று பரபரப்பாக இருந்தது. தேவா கூட இரண்டு முறை அவளை சந்தித்து விட்டு சென்றிருந்தான்.